أمين الحمد لله رب العالمين حمد ما في نعمة في مزيده وفعلنا يا كريم يا رحيم يا الله اللهم صل على سيدنا محمد نفل الأنبيائك وكرم يسفيائك ومن فعلت من نوره جميل أنوار وصاحب المعجزات وصاحب المكام المحمود، وسيد الأولين والآخرين وعلى آله وصحبه وسلم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا مطر من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் பிரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் அணித்து விடியா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லா யா அல்லாஹ் நாங்கள் பணகீனமான அடியார்கள் யா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவங்களின் காரணமாக யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை வெறு வெறுத்து ஒதுக்கி யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவங்களை நினைத்தையும் அழித்து விடியா அல்லாஹ் யா அல்லா உன்னை மறந்து வாழுகின்றோம் யா அல்லா உன்னை மறந்த நிலையிலே நாங்கள் பாவம் செய்கின்றோம் யா அல்லா யா அல்லா அது பாவம் என்று தெரிந்தும் சில பாவங்களை நாங்கள் செய்கின்றோம் யா அல்லா யா ல்லா உன்னை நினைத்து அந்த தினமும் அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையாக அல்லா நாங்கள் கூட்டாக இருந்தாலும் சரி தனிமையில் இருந்தாலும் சரி உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லா யாழாய் ரஹ்மானே யாழ்ல்லா ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையிலே இருக்கின்றோம் யா

மதர்சாவில் இருக்கின்றோம் யா அல்லா ஆலிம் படித்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லா எல்லா விதமான பெருமானார் அவர்கள் யாரை என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட சிறந்த ஆளுமென்று பெயர் எடுக்கக்கூடிய பாக்கியாக அல்லாஹ் யா அல்ல ரஹ்மானே எல்லா விதமான கல்விகளையும் யா கூடிய ரஹ்மானே பெருமானார் அவர்கள் சொன்னார்களே கை ரகுமன் யார் குரானை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவரே உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்களே அப்படிப்பட்ட சிறந்தவர்களுடைய கூட்டத்திலே எங்களை சேர்த்து விடியா முழுமையாக கற்று அதன்படி அமல் செய்து அதன் பின் பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லா ரஹ்மானே நாங்கள் நோன்பு நோட்ட நிலையில் இருக்கின்றோம் யா அல்லாஹ் அதுவும் பெருமானார் சொல்லுவா ஒலி விசலுவாங்க சொல்லி தந்த பரக்கத்தான நேரத்திலே இஃப்தாருடைய நேரத்தில் இருக்கின்றோம்

நீ விடமாட்டாய் அல்லாஹ் அல்லா எங்களுடைய கரங்களை நிரப்பி விடுவாயா அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கனை நீ தடை செய்து விடாத யா அல்லாஹ் எல்லாவிதமான ரிசுக்கையும் வந்தடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் யா அல்லா யா அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக மாற்றினார்கள் அவர்களுடைய ஆசையை எங்களுடைய ஆசையாக மாற்றினார்களே எங்கள் ஆசைக்கேற்ப அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி வாழ்கின்றார்களே உன்னுடைய பாதைக்கு வர காரணமாக இருந்தவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் அப்படிப்பட்ட பெற்றோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் யா அல்லாஹ் அவர்களுக்கு கை கால் சுகத்தினை தருவாயாக யா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே அவர்கள் நீண்ட நெடி ஆயிலை தருவாயாக யா அல்லா அதுவும் உடல் சுகத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா ஆஃபியத்தின் ஆஃபியத்தை தருவாயாக யா அல்லா அந்த நீண்ட நெடி ஆயிலங்களிலும் உன்னை வணங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே எங்களையும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு தினமும் துவா செய்து வாழக்கூடிய நல்ல பிள்ளைகளாக ஆக்கிவினியா அல்லா யா அல்லா பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்கள் என்று பெயர் எடுப்பதற்கு காரணமே அவர்கள் வளர்க்கக்கூடிய சிறந்த மாணவர்கள் தான் அவர்கள் வளர்க்கக்கூடிய சிறந்த பிள்ளைகள்தான் என்று பெருமானார் சலாஹாஹ் அலி வசல்மான் சொல்லி காட்டினார்களையா அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த பிள்ளைகளாக பெற்றோர்களுக்கு துவா செய்து வாழக்கூடிய நீ தருவாயாக அல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களுடைய ஆசிரியர்கள் யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எங்களுக்காக அணி அவர்களுடைய நேரங்களை ஏற்படுத்திக்கின்றார்கள் யா அல்லா அவர்களுடைய சிந்தனையை ஏற்படுகின்றார்கள் யா அல்லா அவர்களுடைய உடலை ஏற்படுக்கின்றார்கள் யா அல்லா உடல் வலிமையை ஏற்பணிக்கின்றார்கள் யா அல்லா எங்களுக்காகவே ஓடுகின்றார்கள் யா அல்லா யா அல்லா ரஹ்மானே அவர்கள் மூலம் நாங்கள் பயனடைகின்றோம் யா அல்லாஹ எங்களின் மூலம் அவர்கள் பயனடையச் செய்வா யாகையா எங்களை நல்ல ஒரு மாணவர்களாக ஆக்கி சிறந்த மாணவர்களாக ஆக்கி அவர்களை மகிழ்ச்சியடைய செய்வா யாகையா அல்லா எங்களுடைய ஆசிரியர்கள் நாங்கள் எப்படி வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட மாணவர்களாக அப்படி தலை சிறந்த ஆளும்களாக வரக்கூடிய எங்களுடைய உஸ்தாதுமார்களுக்கு ஏற்ப எங்களையும் நடக்கச் செய்வாயாக சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எல்லா நேரங்களிலும் உஸ்தாதமார்களிடத்திலே துவா பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அவர்களுடைய பொருத்தத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா அல்லா ரஹ்மானே பெருமானார் சலம் அஹ் அலி அவர்களுக்கு நாங்கள் இங்கிருந்து செலாம் சொல்லுகின்றோம் யா அல்லா தினந்தோறும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் இங்கிருந்து செலாம் சொல்லுகின்றோம் யா அல்லா ஒரு முறையாவது அவர்களை கலவில் கண்டு நேரிலோ கனவிலோ கண்டு கண்டுகளித்து அப்பொழுது அவர்களுக்கு செலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக

பாக்கியங்கள் தருவாயாக யா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய கபர்களை சோன பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயா யா அல்லா பார்வை கெட்டும் தூரும் வரை பார பார்வை எட்டும் தூரம் வரை யா அல்லா ரஹ்மானே நீண்டதாக விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லா ரஹ்மான அந்த மாஷுடைய தினத்திலே அல்லக்குமே நிற்குமே ரஹ்மானே அமரக்கூடியால் தாங்க முடியாத யா அல்லாஹ் எங்களால் தாங்க முடியாது ரஹ்மானே உன்னுடைய அரிசின் கீழ் அமரக்கூடிய பாக்கியத்தின் தருவாயாக அல்லாஹ் பெருமானார் சலல்லா அலி அவர்களுடைய

அவர்களுடைய தடாகத்திலே அவர்கள் நீரை எடுத்து கொடுத்து நாங்கள் அருந்த கூடிய பாக்கியத்தின் எதிர்பாயாக ரஹ்மானே நாங்கள் சிராத்துல் முஸ்தக்கின்ன கூடிய பாலத்தினே மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தின் எதிர்வாயாக அல்லாஹ் ஏடுகளே நாங்கள் வழக்கரத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தின் ரஹ்மானே

பாக்கள் வழிென்று பெரும்

நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருவிலே பொறட்டினாயா அல்லாஹ் அவர்களை அருகிலே امرக் பாக்கியத்தினை பாக்கியத்தை நீ தருவாயாகயா அல்லாஹ் அவர்களுடைய சொல்லை கேட்கக்கூடிய பாக்கியத்தினை பாக்கியத்தை நீ அல்லாஹ் யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா அல்லாஹ் யா ரஹ்மானே அந்த நேரத்திலும் அந்த நேரத்திலும் எங்களுக்கு ஒரு குறையை ஏற்படுத்தி கொண்டிருக்குமேயா அல்லாஹ் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்குமே அல்லா இறுதியாக உன்னை வந்து சந்திக்க கூடிய வாக்கியத்தை தருவாயாக உனக்கு முன்னால் இருக்கக்கூடிய திரையை அகற்றி எங்களை காண்பாயாக அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மானே உன்னுடைய கருணையை கொண்டு எங்களை பார்ப்பாயாக அல்லாஹ் யா அல்லா ரஹ்மானே உன்னுடைய பார்வையை கொண்டு பார்ப்பாயாக அல்லாஹ் யா அல்லா ரஹ்மானே موسیقی وصحبه اجمعين سُبَحَانَ رَبِّكَ رَبِّ الْعِزَّةِ سلم على وسلام على الْمُرْسَلِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ